Sri Lankan military, no?
No.
சபை.
I'm living in Siloam, Chilaw.
Chilaw, okay. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன, இன்றைக்கு 60வது மனித உரிமை கூட்டத்தொடர் நடைபெறுகின்றது. ஒரு பக்கம் தமிழீழத்தின் சார்பாக நாங்கள் நிற்கிறோம், இங்கால ஸ்ரீலங்கா சார்பாக சிங்கள மக்கள் நிற்கிறார்கள். அவர்கள் தங்களோட பிரச்சனையை சொல்ல வந்திருக்கிறார்கள். இங்கால நாங்கள் நிற்கிறோம். இதே போல் பல நாடுகள் இங்கால வந்து பார்த்தீங்களாக இருந்தால் ஒவ்வொரு நாடுகளும் நீதி கோரி நிற்கின்றார்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால ஒவ்வொரு பகுதி பகுதியாக ஒவ்வொருத்தருக்கும் நடந்த பிரச்சனையை. எங்களை பொறுத்தளவில் இலங்கை தீவில் ரெண்டு நாடு, அதாவது வந்து ஸ்ரீலங்கா ஒரு தேசம், இங்கால தமிழீழம் ஒரு தேசம். அதுதான் இங்கால இவர் ஒரு சிங்கள நண்பர் ஒரு ஆள். இவர் பல தடவைகளாக இங்கே வாரவன் வந்து தங்களோட பிரச்சனைகளை, தங்களுக்குரிய பிரச்சனைகளை சொல்ல வர்றவன். இங்கே பார்த்தீங்கன்னா படம் எடுத்து நிற்கிறோம். இதுதான் உறவுகளே. என்னென்னா இந்த இடம் வந்து ஒரு பொதுவான இடம். வந்து இந்த இடத்துல வந்து அவரவர்களுடைய பிரச்சனையை அவரவர்கள் சொல்லி நீதியை பெறுவது. எங்களை பொறுத்தளவில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் நடத்தப்பட்ட இனப்படுகொலை நிழல்பட ஆதாரங்களை நாங்கள் இங்கே வச்சு கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா இந்த சிங்கள நண்பர்கள் இங்கே வந்து படம் எடுத்துக்கணும். இவை நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் சவேந்திர சில்வாவோட இந்த இடத்துல, மன்னிக்க வேண்டும், சரத் வீரசேகராவோட எல்லாம் வந்து படம் எடுத்தவர். ஓகே ஓகே வந்து முற்கூடிய காலங்கள் வந்து படம் எடுத்து கொண்டு போனவை. இப்பவும் வந்து அவைந்த தரப்போல இங்கே வந்து நிற்கிறோம். எனவே உறவுகளே, நாங்களும் இந்த இவ்வளோ மழை பெய்து கொண்டிருக்கு, இந்த மழையின் மத்தியிலையும் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நீதி கோரி நிற்கிறோம். இது தொடர்ச்சியாக 13வது வருடமாக நாங்கள் இந்த இடத்துல நீதி கோரி, எங்களுக்குரிய நீதியை கோரி உரிமைக்காக நாங்கள் போராடி வருகிறோம். வடக்கு கிழக்கிடைஞ்ச தமிழர் தாயகம் தமிழீழ மண்ணை மீட்பதற்காகவும் இந்த ஸ்ரீலங்கா அரசு செய்த இனப்படுகொலைக்கு நீதி கோரியும் இங்கே இருக்கிறோம். ஒரு பகுதியில் அங்கால ஸ்ரீலங்காட பிரதிநிதிகள் வந்து நிற்கிறோம், இங்கால தமிழீழத்தின் பிரதிநிதியாக நாங்கள் நிற்கிறோம். உறவுகளை, இதுதான் இந்த ஐ.நா திடலில் உள்ள நிலப்பாடு. ஏன்னா இது வந்து சமமான இடம், எல்லோருக்குமே ஆன பொது இடம். அதால் அவர்களும் அந்த அங்கால நிற்கிறார்கள், நாங்களும் இங்கால நிற்கின்றோம். எதுவோ நாங்கள் எங்களோட தமிழீழத்தை வென்றெடுக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழீழத்தாயகம்.